ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
பேடிஎம் வழங்கும் இண்டாய் சென்னை லிட் ஃபெஸ்ட் வரும் ஏப்ரல் ஐந்து மற்றும் ஆறு தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் ஏஎம் ஜெயின் கல்லூரியில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக, அனுமதி இலவசம். இண்டாய் சென்னை லிட் ஃபெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வேளாளர்களின் அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம் நாள் மார்ச் முப்பது கம்சிகாபுரம் வாகைக்குளம்பட்டி முருகன் ஆரம்பப்பள்ளி அருகில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் நடைபெறவுள்ளது. வேளாளர் சொந்தங்களே அணிதிரண்டு வாரீர்.
வணக்கண்ணே.
தம்பி வணக்கம்.
என்ன ஃப்ரெஷ்ஷா இருக்க போல இன்னைக்கு?
ஆமாப்பா, இதுவரை
மக் மக்கள் மக்கள் ஃப்ரெஷ்ஷா இருக்காங்களா உங்க ஆட்சியில?
எங்க ஆட்சியில மக்கள் எல்லாமே இருக்காங்க, விடு, அது எது சொல்லிக்கிட்டு அவங்க.
ம். ஆ, நேத்து வந்து மதுரையில உசிலம்பட்டியில பாத்தியா?
ம் உசிலம்பட்டியில ஏதோ கோவில் திருவிழா நடந்துச்சுன்னு சொன்னாங்க.
என்ன பாத்தியா? என்ன ஊன்ற கோயில் திருவிழாவா?
ஆ,
மதுக்கடையில ஒரு காவலரை கல்லை போட்டு கொன்னு இருக்கானுங்க படுபாவிங்க.
போலீஸ் அதிகாரியவா?
போலீஸ போலீஸங்க கொன்னு இருக்கானுங்க படுபாவிங்க.
ஐயோ, போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா நம்மளாம் எங்கிட்டு போவோம்?
அதுவும் கல்லை போட்டு ஏன்டா எப்பா கஞ்சாலாம் பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு.
ஆ ஆ ம்
நல்லா வழியில போலாம் இல்ல, குடும்பம் கெட்டு போயிடல அப்படின்னு சொல்லியிருக்காரு, அட்வைஸ் பண்ணியிருக்காரு.
ம்
அவரு மண்டையில கல்லை போட்டு கொண்டு இருக்கானுங்க போலீஸ் அதிகாரி.
இதெல்லாம் ரொம்ப தப்புப்பா. ஏன்னா கஞ்சா குடிக்கிறவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் யாரு என்னன்னே தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதனால இந்த மாதிரி போலீஸும் பாக்குறது கிடையாது, அப்பா அம்மா பாக்குறது கிடையாது.
ம்
நிறைய இதுக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்துச்சு, அவங்க அப்பாவே அடிச்சு கொன்னு போட்டாரு அப்படின்னு கஞ்சா குடிச்சிட்டு.
ம்
ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்களால இந்த சமூகத்துக்கே ஆபத்து வந்து இருக்கு அப்படிங்கிறது இந்த சம்பவத்தின் மூலமா தெரிய வருது.
ம்
என்ன தம்பி பண்ண, நம்மளாம் இப்படி நடக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிற மட்டும் தான் பண்ண முடியும்.
இன்னைக்கு சட்டப்பேரவையில வந்து அதிமுக இது தொடர்பாக ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து சபாநாயகர் அனுமதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கூச்சல் குழப்பம். உடனடியாக சபாநாயகர் அவங்கள வந்து வெளியேற்றிருக்காரு. ஒரு நாள் இன்னைக்கு நீங்க சஸ்பெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக உறுப்பினர்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு.
என்னப்பா, அதாவது அவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது நாங்க எவ்வளவு அமைதியா அவைக்கு ஒத்துழைப்பு கொடுத்தோம்.
ம் ம்
இந்த மாதிரி தினம் ஒரு பிரச்சனையை கொண்டாங்கன்னா மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி நாங்க பேச முடியும்? மக்களுடைய பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காண முடியும்? ஆ
இல்லைங்க, ஒரு காவலரை கல்லை போட்டு கொன்னு இருக்கானுங்க.
ம்
கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து என்னங்க பாச்சு, என்ன பிரச்சனை, மக்கள் கிட்ட உங்களுக்கு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்.
ம்
அதை வந்து அதிமுக கொண்டு வராங்க. அதை வந்து கொண்டு வர விடாம சபாநாயகர் தடுத்து கூச்சல் குழப்பம் ஏற்படவே வந்து அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. இதற்கு பிறகாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசும்பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சும்மா ஒரு சம்பவத்தெல்லாம் கொண்டு வந்து சட்ட ஒழுங்கு பத்தி பேசிக்கிட்டு இருக்காதீங்க, சட்ட ஒழுங்குலாம் சிறப்பா இருக்கு, ஏதோ ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்றதுக்காக ஒட்டுமொத்த சட்ட ஒழுங்குமே கெட்டு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி பேசாதீங்க, இது தவறான ஒரு போக்கு அப்படின்றாரு.
ம் இது மட்டும் இல்லாம இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து ஒரு மாநாடு நடத்தியிருக்காருல்ல, மாநாடா பொதுக்கூட்டமா?
ம் பொதுக்குழு
பொதுக்குழு. அதுல வந்து கூட சட்டம் ஒழுங்கை பத்தி ஏதோ சொல்லியிருக்காராமே, என்ன சொல்லியிருக்காரு?
சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது அப்படின்னு இருக்காரு.
அதுதான் நீங்க எப்பவுமே தலைப்புல வச்சுக்கிட்டே இருக்கீங்களே, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கொஞ்சம் சொல்லு.
ம் அவங்க வந்து ஒரு பதினேழு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. நீ பேசிக்கிட்டே இருந்தேன்னா எடுத்துருவேன் நான்.
ஓகே. ம்
என்ன உன் பேசிக்கிட்டே இரு, எதனா அது
நான் என்னத்த பேச, நீ எடு, எடுத்ததுக்கு அப்புறம் பேசுவோம். இதெல்லாம் டீ கடைக்கு வரணும், ஆதாரமா எட்டு வரணும்.
என்னன்னா ஒரு ஆமா கண்டிப்பா.
ஆதாரம் இல்லாம இங்க வந்து தேடிக்கிட்டு இருக்க.
இல்ல இல்ல நான் ஆதாரத்தோட தான் வந்திருக்கேன்.
ம்.
அவங்க வந்து ஒரு பதினேழு தீர்மானத்தை வந்து நிறைவேற்றிருக்காங்க. என்னென்ன தீர்மானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் தீர்மானம் வந்து இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கும் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும்.
ம். இதுக்கு நாங்க ஆதரவு கொடுக்குறோம்.
இதுக்கு நீங்க ஆதரவா? நேத்து தான் நீங்க கொண்டு வந்தீங்க, உங்களை பார்த்து காப்பி அடிச்சு தாவேக்காவும் ஒரு தார்மீ தீர்மானத்தை போட்டாங்க.
ஆமா. ஆமா. காப்பி அடிக்கிறாரு. ம்.
ரைட். ரெண்டாவது, மீனவர் போராட்டத்திற்கு ஆதரவு மற்றும் அவர்களின் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு எட்டப்பட வேண்டும்.
இதுக்கு ஆதரவு.
இதுக்கு ஆதரவா நீங்க?
ஆமா.
சரி, ரைட்டு. பரந்தூரில் புதிய விமான நிலையம் அமைக்க கூடாது, மூணாவது தீர்மானம்.
இதுக்கு எதிர்ப்பு.
நீங்க எதிர்ப்பு.
ஏன்னா நாடுங்கிறது வளர்ச்சி அடையணும்பா.
ஓ, வளர்ச்சி.
வளர்ச்சி அடைகிறத விட்டு விட்டு இப்படி விமான நிலையம் அடைக்கக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷன் அமைக்கக்கூடாதுன்னு இப்படி ஒவ்வொன்றா அவர் சொல்லுவார். அதெல்லாம் நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கணுமா?
நீங்க கேட்டுக்கல இத.
நாங்க இதெல்லாம் கேட்டுக்கல.
சரி,
பரந்தூர் விமான நிலையம் அமைக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய பேச்சையும் நாங்க கேட்டுக்கிறோம்.
ம்
கேட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவு எடுப்போம். அதனால இந்த மாதிரி விமான நிலையம் அடைக்கக்கூடாதுன்னு சின்ன பிள்ளைத்தனமாலாம் தீர்மானம் நிறைவேற்றக்கூடாதுன்னு அவர்கிட்ட சொல்லுங்க.
சரி. மூணாவது தீர்மானம் தான் இது, பரந்தூர்.
ம், ம்.
நாலாவது தீர்மானம் வந்து இருமொழி கொள்கையில் உறுதி.
இதுல நான் நாங்களும் உறுதி.
நீங்க உறுதி. ஓகே, ரெண்டு பேரும் நிறைய இதுல ஒத்து வரீங்க போலயே.
ஆமா, இதை வச்சுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலே சந்திக்கணும்னு இருக்கோம்.
சரி சரி.
ம்.
நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு தேவையில்லை, ஐந்தாவது தீர்மானம் இது.
ம். ம்.
ஆறாவது தீர்மானம் வந்து மாநில அரசுகளுக்கு அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும், இது ஆறாவது.
சூப்பர்.
ஏழாவது, பாலியல் வன்கொடுமை வழக்குகளை விசாரிக்க சிறப்பு விரைவு நீதிமன்றங்கள் தேவை.
ம்.
எட்டாவது, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களை நம்ப நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டாம் அப்படின்றது எட்டாவது தீர்மானம்.
ம்.
ஒன்பதாவது தீர்மானம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாமே நல்ல தீர்மானமா தான் இருக்கு உங்களுக்கு.
ம்.
உங்களுக்கு சட்ட ஒழுங்கு சீர்கேட்டுக்கு காரணமான கையாலாகாத திமுக அரசுக்கு கண்டனம்.
<laughs>
இதுதான் நீங்க சொன்ன அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை.
என்னப்பா இப்படி சொல்லி போட்டாரு பொசுக்குன்னு.
கையாலாகாத திமுக அரசாம்.
கையால் ஆகாதுன்னா எதால ஆகணுமா? சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியது. ஒரு படத்தில் நடிக்கிற மாதிரி டைலாக் பேசுற மாதிரி யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க, அதை அனுப்பிட்டாரு. இதெல்லாம் இருக்கான்னு அவருக்கே தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியல.
அதான் என்னங்க பேசுறீங்க நீங்க?
ஆ.
அப்படியே அப்ப வந்து உங்க ஆளுக்கு தெரியுமா?
எங்க ஆளுக்கெல்லாம் எல்லாம் தெரியும். அவர் வந்து எத்தனை வருட பொது, அதெல்லாம் பொது வாழ்க்கை, பொது வாழ்க்கையில இருந்தவர்.
ஆஹ் அவரே வந்து பேப்பரை வச்சு தானே படிச்சுட்டு இருக்காரு.
அதாவது அவ்வளவு நலத்திட்டங்கள் பண்றோம், அவ்வளவு கொள்கைகள் இருக்கு, எதை முதல்ல சொல்லணும்னு தெரியாம நாங்க வருஷப்படுத்தி வச்சிருக்கோமே தவிர எதுவும் சொல்லக்கூடாது, சொல்ல தெரியாதுன்னுலாம் கிடையாது. இவரை மாதிரி கிடையாது. நாங்க வேற, எங்களுடைய அரசியல் வேற.
சரி, பத்தாவது தீர்மானம் என்னன்னா, டாஸ்மாகின் ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு விவகாரத்தில் உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும்.
ம்.
இது பத்தாவது. இது எப்படி ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா?
இல்ல, இதை பாஸ் பாஸ்.
பாஸ்.
ம்.
சமூக நீதியை நிலைநிறுத்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கான ஆய்வு நடத்தப்பட வேண்டும்.
ம்.
பன்னெண்டாவது, இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு பொது வாக்கெடுப்பே ஒரே தீர்வு. பதிமூணாவது, பன்னாட்டு அரங்கத்திற்கு தந்தை பெரியார் பெயரை சூட்டுக. கருப்பு சட்டை போட்டு வந்துக்கிற.
சூட்டிடுவோம், சீக்கிரமா சூட்டிட வேண்டியதுதான்.
ம் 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 சரி, சீமான் அன்னைக்கு அந்த கிழி கிழிச்சாரு பெரியார, தாவேக்கு என்ன பேசுனாங்க?
தேர்தல் வேற வருதுல்ல. ம். இல்ல,
இல்ல அப்புறம் என்ன திடீர்னு பெரியார் மேல எவ்வளவு பாசம்?
கொள்கை தலைவருங்கிறார்ல, கொள்கை தலைவருக்காக ஏதாவது ஒன்னாவது போடணும்ல.
கொள்கை அதுக்கு போட்டாங்க.
ஏன்னா நாங்க தான் அவரோட கொள்கைகளை ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். நீ அடுத்ததான் வாசி தம்பி பாப்போம்.
ம் சரி, கொள்கை தலைவர்களின் வழியில் பயணிப்போம் அப்படின்றது ஒரு தீர்மானம், பதினாலாவது தீர்மானம்.
ம். ஆ.
பதினைஞ்சாவது தீர்மானம் தலைவருக்கே முழு அதிகாரம், அதாவது சட்டமன்ற தேர்தலில் என்ன ஏது அப்படின்றத முடிவெடுக்க தொடர்பாக தலைவருக்கே முழு அதிகாரத்தை கொடுத்திருக்கு தீர்மானம் பதினஞ்சு.
கூட்டணி. ம். ம்.
பதினாறாவது தீர்மானம் கழக புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
ம்.
பதினேழாவது தீர்மானம் கழகத்திற்காக அயராது பாடுபட்டு மறைந்த கழக செயல் வீரர்களுக்கு இரங்கல் தெரிவிச்சு மொத்தம்
பதினெட்டாவது திருமணம் வந்தவங்களாம் சாப்பிட்டு போங்க, பத்தொன்பதாவது திருமணம் பா போறப்ப பார்த்து போங்க. இப்படி என்னப்பா இது?
இதெல்லாம் தீர்மானமா?
இதெல்லாம் திருமணமா?
இந்த ஒரு தேவையெல்லாம் பிரச்சனை.
ம்.
அவங்க ஏதோ பேசியிருக்காங்க, மக்கள் பிரச்சனை பேசியிருக்காங்க, அதை பத்தி பேசு.
மக்கள் பிரச்சனை பேசுனதெல்லாம் ஓகே.
ம்
தீர்மானம் பதினேழுங்கிறது ஏதோ ராசியான நம்பர் போல, பதினேழு கொடுக்கணுமே அப்படின்ட்டு இப்படி எல்லாம் கொடுத்துருக்காரு.
ம் ம்
இது என்ன பண்ண நம்ம இது வந்து
மீட்டிங்ல பேசுனாங்களே, அதெல்லாம் கேட்டியா?
நான் கேட்கல, நீ தான் கேட்டுட்டு இருப்ப. எனக்கு என்ன வேலை இல்லைன்னு நினைச்சியா? எங்க கழக தலைவர்கள் பேசுறதே நாங்க கேட்கறதுக்கு டைம் இல்லாம உட்காந்துருக்கோம். அவங்க ஏதாவது பேசியிருந்தாங்கன்னா முக்கியமானதை சொல்லு.
அப்படியா? விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
ம்.
மன்னராட்சியை வந்து ஒழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மக்களாட்சியை வந்து நாங்க நிலைநிறுத்த போறோம்.
ம். ம். எங்க இந்தோனேசியா, துபாய் அங்கெல்லாம் போறாரா? அங்கதான் இப்ப மன்னராட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஆ?
ஒரு குடும்பம் வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஒவ்வொரு குடும்பமும் தமிழ்நாட்டுல வாழணும்னு நினைக்கிறீங்களா?
ஆ. எஸ் ஏ சந்திரசேகர் குடும்பம் வாழணும்னு நினைக்கிறாங்க போல, அதனாலதான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆ
என்னப்பா ஐயோ இவரெல்லாம் அவர் மகன் இப்போ டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அது என்ன பிரச்சனை உனக்கு?
இல்ல இது வந்து வாரிசு வராதா? வாரிசு வாரிசுங்கிற படத்துல நடிச்சதே அவர் தானே.
அதெல்லாம் வாரிசு வராது.
அப்ப வாரிசுங்கிறது அவருக்கு தானே வரும். வாரிசை வச்சு அரசியல் பண்ணது அவரு தானே.
என்னதான் சொல்ல வர?
இவர் எல்லாமே அதெல்லாம் வேஸ்ட். பதினேழு திருமணம் வேஸ்ட் அப்படிங்கிற சொல்ல வரேன். அதை பத்தி யாரும் பேசக்கூடாது.
சரி, ஆதவ் அர்ஜுனா அவருடைய ஸ்பீச்சை கேட்டியா?
இல்ல கேட்கல. அவர் என்ன சொன்னார்?
கேட்கல.
ம்.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்படி வைகோ அவர்களை கூட்டணியில சேர்த்து மதிமுகவை காலி பண்ணாங்களோ அது போல வந்து இப்போ விசிகாவை கூட்டணியில சேர்த்து விசிகாவை காலி பண்ற வேலையில திமுக இறங்கி இருக்கு அப்படின்றாரு.
ம். அப்படிலாம் கிடையாதுப்பா. அவங்கெல்லாம் நாங்கெல்லாம் ஒத்துமையா இருக்கோம். அது பிடிக்காம இந்த மாதிரி கருகுறாங்க.
ம்
ஊர்ல சொல்லுவாங்க தெரியுமா, இப்ப கிரிக்கெட் ரெண்டு பேரும் விளையாடுவாங்க. ஒருத்தன் நல்லா சிக்ஸா அடிச்சுக்கிட்டு இருக்கான்னா வெளியில உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, அவுட் ஆகணும் அவுட் ஆகணும் கருவாங்க.
ம்
அந்த மாதிரி எங்க கூட்டணியில சேர்ந்து இவர் நாலு எம்எல்ஏ ஜெயிச்சிட்டாரு, ரெண்டு எம்பியை ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு மத்தவங்களுக்கெல்லாம் வயிறு எரியுது. அதனால இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க.
இன்னொன்னு என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, போராட்டம் பண்றாங்களா இவங்களாம்.
ம். ம்.
எங்க போராட்டத்தை நீங்க பார்த்தது இல்ல இல்ல?
ம்.
அண்ணா பண்ண போராட்டம் தெரியும்ல, ஜெயபிரகாஷ் நாராயணன் பண்ண போராட்டம் தெரியும்ல?
ஆமா அண்ணா. ம்.
தெரியுமா?
எனக்கு தெரியும், வரலாற்றுல படிச்சிருக்கோமே.
தெரியும், படிச்சிருக்கோம்ல.
ம்.
எமர்ஜென்சியா புரட்டி போட்டுச்சு.
ம்.
ஜெயபிரகாஷ் நாராயணன் பண்ண போராட்டம் தெரியும்ல, அது போல போராட்டத்தை தலைவர் முன்னெடுக்க இருக்காரு. எல்லாம் வந்து கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு.
ம். எங்க பனையூர்ல வச்சா?
தேவையெல்லாம் பேசா தம்பி, என்ன பேசிட்டு இருக்க நீ?
ஆ. இல்ல அங்கதானப்பா எல்லாமே நடக்குது, அதனால கேட்டேன்.
தமிழ்நாடு ஃபுல்லா
ம். தமிழ்நாடு ஃபுல்லா போராட்டம் பண்ண போறாங்க.
போராட்டம் பண்ண போறாங்க. காலைல போஸ்டரை பத்தியா? நானா பயந்துட்டேன்.
ம்.
வருங்கால முதல்வர் திரு ஆனந்த் அப்படின்னு போஸ்டர் அடிச்சுட்டானுங்க.
ம். அவர் பாண்டிச்சேரிக்கா இல்ல தமிழ்நாட்டுக்கு தானா? தமிழ்நாட்டுக்கு. அப்ப வந்து
அப்ப அவர்கிட்ட கேக்குறாங்க, இந்த ஈசிஆர் சரவணன் நினைக்கிறேன், அவர் தான் வந்து அந்த போஸ்டர் அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பரவிட்டு இருந்தது. அப்ப அவர்கிட்ட போய் கேக்குறாங்க, என்னங்க வருங்கால முதல்வர் bussy anand போட்டு அடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இல்ல, விஷமிகள் பண்ண சதி செயல் இது.
ஆமா, இப்ப அமித்ஷா அவர்கள் வந்தார்ல, அப்ப வந்து சந்தான பாரதி போட்டோவை போட்டு வேற ஒரு கட்சிக்காரங்க அடிச்சு போட்டாங்க.
ம் ஆமா, அவரு பேரை அவரு அடிச்சு போட்டாங்க, பழைய அந்த மாதிரிதான் இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க தவெக தரப்பு.
கேட்டா பாஜக காரங்க மேல பழிய போட்டாங்க. ம். தவெக தரப்பு.
இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது உங்களுடைய அந்த வேலை வந்து அம்பலப்படுது, கேவலமான வேலை.
அம்பலப்படுதுங்கிற. ம். இன்னொரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு.
ம்
விஜய் அவர்களை வந்து ம- மடைமாற்றம் பண்ண நிலநடுக்கத்தை எடுக்க போறேன்.
என்ன நடக்குமா?
இன்னைக்கு வந்து ரெண்டு ப- மியான்மர் அப்படிங்கிற ஒரு நாடகம் நினைக்கிறேன், நாடுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, மியான்மர். ஆமா, மியான்மர்.
மியான்மர், தாய்லாந்து இந்த ரெண்டு நாட்டிலையுமே மிகப்பெரிய நிலநடுக்கம் வந்திருக்கு.
ம் ஏழு புள்ளி ஏழுன்னு நினைக்கிறேன் இந்த ரிக்டர்.
அங்க இருக்கக்கூடிய ஏழு புள்ளி ரெண்டோ ஏழோ, அதனால மிகப்பெரிய அளவுலாம் சொல்றாங்க.
ம்
அங்க இருக்கக்கூடிய கட்டடங்கள்லாம் இடிஞ்சு விழுந்துருது.
கட்டடம் இடிஞ்சு விழுது, பாவம்.
பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருக்கு.
ம்
அங்க நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறதாகவும் சொல்றாங்க.
ம்
அவங்களுக்கு நம்மளுடைய இரங்கலை தெரிவிச்சுக்கிடுவோம்.
நம்ம இந்தியா தமிழ்நாடு வந்து ரொம்ப சேஃபான கண்ட்ரி.
ம்.
ஏன்னா பூகோளமாகவும் சரி அரசியலாகவும் சரி ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். இங்க இருந்துகிட்டு தான் வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இந்தியா சரியில்லை, அரசியல் சரியில்லை, அது தெரியலன்னு.
ஆமா ஆமா.
வெளியே போய் பார்த்தா தான் தெரியுது, எப்பா இது தேவலாம் போலே ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அதனால வந்து வெளிநாட்டை கம்பேர் பண்ணி இந்தியா வந்து பேசுங்க எப்பவும்.
இந்தியாவிலே மிகவும் பாதுகாப்பான ஊருங்கிறது தமிழ்நாடு. அதுவும் குறிப்பா இந்த டீ கடை இருக்க பகுதி தெரியுமா?
தமிழ்நாடு. ஆ
நல்லா ஆய்வு பண்ணி தான் அந்த டீ கடையெல்லாம் வச்சேன் தெரியுமா?
அப்படியா? என்ன என்ன ஆய்வு பண்ண?
அதாவது இந்த இடத்துல எந்த பாதிப்பும் வராது. சூறாவளி காற்று வந்தாலும் இங்க எதுவும் வராது.
ம்
வருஷம் வருஷம் சென்னையில மழை பெய்யுதுல, ஆனா இந்த கடை மட்டும் எந்த பாதிப்பும் வராது.
ம்
அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு இடத்த பார்த்து இந்த கடையை வச்சிருக்கேன்.
ம்
இதுல என்ன ஒரு பாதிப்புனா உங்களை மாதிரி ஆட்கள் வந்துட்டு போறதுதான். நீங்க வராம இருந்தீங்கன்னா இன்னுமே என்னுடைய வியாபாரம் செழிப்பா இருக்கும்.
ம்
அதான் நான் ஆண்டவனை வேண்டிக்கிட்டு இருக்கேன், நடக்க மாட்டேங்க. டெய்லியும் வந்து வந்து உட்காந்துடுறீங்க.
சரி போயிட்டுட்டா, நைட்டு கொளுத்திடுறேன் கடையை.
கிளம்பு.
A few moments later.
எப்பா தேசியா வணக்கம்.
வணக்கம்.
என்ன ரெண்டு மூணு நாள் ஆளை காணோம், எங்க ஊருக்கு பக்கம் போயிட்டியா?
அதெல்லாம் ஒரு சில பல காரணங்கள், அதை விட அதுவா முக்கியம். இப்ப
எனக்கு தெரியும் வெயில் அடிச்சிரும் ஆள் கருத்துருவோம்னு சொல்லிட்டு வெளியே எங்கேயும் போறது கிடையாது, டீ கடைக்கு வர்றது கிடையாது. ஏதோ ஜூஸ் கடையை பிடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம்
சரி அதெல்லாம் விடு. இந்த வெயில்ல மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காண்டி எங்க திராவிட மாடல் அரசு ஒண்ணு புதுசா கொண்டு வந்துட போறோம். அதாவது புதுசா கிடையாது, பல மாநிலங்கள் அதெல்லாம் இருக்கு.
புதுசா
அதை வந்து நாங்க வந்து ஃபாலோ பண்ணலாம்னு பாக்குறோம்.
ம்
மாணவர்களுக்கு தேர்வுகளை சீக்கிரமாவே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் கிட்ட ஒப்பீனியன் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி ஆலோசனை நடந்துகிட்டு இருக்குப்பா. இது மட்டும் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மாணவர்கள் வந்து வெயில்ல தாக்கம் இல்லாம வீட்டுக்குள்ளேயே ஜாலியா இருக்கலாம்.
ம் இப்ப என்னன்னாப்பா, இப்ப பார்த்தால வெயில் எப்படி இருக்குன்ட்டு பொதுவாவே ஒண்ணு சொல்லுவாங்க, ஒவ்வொரு வருஷமும் இந்த வருஷம் தான் இருக்கிறதுலே அதிகபட்சமான வெயில் பதிவு செய்யப்பட்ட வருடம் அப்படிம்பாங்க.
ம். ஆமா ஆமா. ஆ ஆ ஆமா ஆமா.
போன வருடத்தை விட இந்த வருடம் அதிகம்பாங்க.
ம்.
இப்ப எல்லா வருஷமும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வருஷமும் பார்த்தோம்னா வரலாற்றிலேயே அதிகமாக வெயில்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க இப்பவே.
நீயே நம்ம சோழ இதை ரெண்டாவது தடவை சொல்லிக்கிட்டு இருக்க.
இல்லப்பா,
நீயே திரும்ப திரும்ப சொன்னா மக்கள்லாம் சொல்ல மாட்டாங்களா? இன்னைக்கு edappadi palanisamy அவர்கள் முதல்வர் வந்து அவருடைய மகனை வந்து பேசணும், அவர் மகன் பேசும் பொழுது யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக எங்களெல்லாம் வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் இது முதல் முறையாப்பா சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவர்கள் பேசும்போது அப்படியே லைவை கட் பண்றது.
ம்.
மைக் ஆஃப் பண்றது, அப்படியே கேமராவை திருப்புறது, டப்புன்னு அதெல்லாம் நடந்துட்டு தானே இருக்கு.
சரி, நானே பேசிக்கிட்டு இருக்கேன், நீ எதுவும் செய்தி வச்சிருக்கியா?
இருக்குப்பா, நிறைய இருக்கு. ஒன்னா ரெண்டா உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க இப்ப கூட்டணி கட்சி சேர்த்து?
சொல்லு கேப்போம். இப்ப தமிழ்நாட்டுல முப்பத்தொன்பது பேர் இருக்கோம்.
பிளஸ் ஒண்ணு, இந்த நாற்பது பேர் சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு நல்லது செஞ்சிருக்காங்கன்னு சொல்லு.
ஆமா, ம்.
ஒன்னே ஒண்ணு
எப்பா எத்தனை நல்லது பண்ணியிருக்கோம். இன்னைக்கு தமிழகம் இவ்வளவு செழிப்பா அமைதி பூங்காவா இருக்கு அப்படின்னா எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் தான் காரணம்.
இல்லப்பா.
தமிழக சட்டமன்றத்திலே ஒரு நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அவங்களாலதான் பிரச்சனையாவே இருக்கு. மத்தபடி நாங்க நல்லா இதா தான் இருக்கோம்.
கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க.
ஆமா.
சரி, அதை விடு.
ஆ.
இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முதல் முறையாக ஒரு ஸ்வீப் பண்ணீங்க தேனி தவிர.
ஆமா ஆமா
இப்ப ரெண்டாவது முறை ஸ்வீப் பண்ணிருக்கீங்க. இந்த இரண்டு முறையும் சேர்த்து சொல்லேன், ஒரே ஒரு நல்லது
ஆமா. எத்தனை நல்லது உனக்கு என்ன தெரியவே தெரியாதா?
தெரியலையே, அதை நீ சொல்லுங்கிற. அதை விடு.
ம்.
இப்போ மக்களாலேயே தேர்ந்தெடுக்கப்படாத annamalai அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காரு.
ம்.
இந்த அதிமுக காரன் கூட டெல்லிக்கு போனாங்க.
ம். ஆமா.
அங்க போய் என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்துரைக்கிறதுக்காக உள்துறை அமைச்சரை சந்தித்தோம் அப்படின்னாங்க. அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும்.
ம். ம்.
இன்னொரு பக்கம் annamalai அவர்கள் கூட்டணிக்காக தான் டெல்லிக்கு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா என்ன பண்ணிருக்காரு பாத்தியா?
ம்.
தாம்பரத்துல இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும், அந்த ராமநாதபுரம் வரைக்கும் அன்றாடம் ட்ரெயின் போக போது பாம்பன் ரயில் என்று அதற்கு பெயர் சூட்டியிருக்காங்க.
எப்பா இதெல்லாம் நாங்க சொல்லி நாங்க சொல்லி அவர் கேட்டிருக்காரு, அவரா ஒண்ணும் போய் கேட்கல. நீ சொல்றியே இப்ப முப்பத்தொன்பது எம்பிக்கள் கேட்டு கொடுக்காததை நாங்க என்ன கேட்காமலா இருக்கோம்? எத்தனை திட்டங்களை கேட்கிறோம்,
நீ கேட்டதை ஒரு கடிதம் காட்ட, ஒரே ஒரு கடிதம்.
எத்தனை கடிதங்கள் கொடுத்திருக்கோம். நீ வந்து ஊர் பக்கம்லாம் போனது கிடையாது. சென்னையில நல்லா குழு குழு ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு இருக்க. ஊர் பக்கம்லாம் போய் பாரு, எத்தனை ஊர்ல வந்து இந்த இதெல்லாம் குழாயெல்லாம் இருக்குல்ல, குழாய் போட்டிருப்பாங்க, நிழல் கூடையெல்லாம் கட்டியிருப்பாங்க. நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில இருந்து.
மேம்பாட்டு நிதி அது அங்கெல்லாம் இல்ல, இங்க பா இங்க போனா கூட அந்த தாம்பரம், செங்கல்பட்டு அங்கேயே நான் பாத்திருக்கேன் நிறைய பேர் நிழற்குடை கட்டினாலே நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதின்றுவானுங்க.
ஆஹ் ஆமா, கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சுட்டு வேற ஏதாவது மாத்தணும்னாலும் மாத்துவாங்க. அவனுங்க இவனுங்க எல்லாம் பேசாத, உன் மேல டிஃபமேஷன் ஆ ஆ சரி.
அவங்க அவங்க அது ஒரு ஃப்ளோல வந்துருச்சு, அதை விடு.
annamalai வந்து இப்ப வந்து என்ன ட்ரெயின் வந்து வாங்கி கொடுத்துட்டாரா?
ட்ரெயினை வாங்கி கொடுக்கல, அதாவது முறையாக இப்போ நம்மள்ட்ட ஒரு கோரிக்கை இருக்குன்னு வைங்க, அது முறையாக எடுத்து சொன்னாதான் அவங்க நிறைவேற்றுவாங்க.
ஆ. ம். ம். ஆமா.
மாநில அரசாங்கம் ஒவ்வொரு முறையும் இவங்களுக்கு எதுவுமே சொல்றதே கிடையாது, நீங்க தான் சொல்றீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். சரி, இப்ப தமிழ்நாட்டுல நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த சவுக்கு சங்கர் வீட்டை அடிச்சதெல்லாம் நீங்க பெருசா பேசுனீங்களே, இந்த ஏதோ வட மாநிலத்துல குணால் காம்ராவா, அவர் என்னப்பா, அவர் என்ன பிரச்சனை?
உம் அது இன்னும் அது ஒரு பெரிய பிரச்சனைப்பா.
அது
அது
அது உங்க கூட்டணி கட்சிக்காரங்க தான் சேர்ந்து அடிச்சு போட்டாங்கன்னு சொல்றாங்களே.
அது இதுக்கு முன்னாடி குணால் காம்ரா கங்கனா ரணாவத்தினுடைய வீடு அலுவலகம் எல்லாம் சூறையாடப்பட்டது இல்லையா, அப்ப வந்து கொண்டாடினாரு, புல்டோசர் எல்லாம் போட்டோ போட்டு கொண்டாடினாரு.
ம். ம். ஆமா. ஆ.
இப்போ அவருக்கு அதுவே நடக்கும்போது பாருங்க, பாத்தீங்களா ஜனநாயகம் தோற்று விட்டது அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
இல்ல, எனக்கு இதுல இருந்து ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா குணால் காம்ரா எப்படி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரோ அதே மாதிரி தான் நம்ம திருவருள் தம்பியும் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அப்போ கூடிய விரைவில் அவருடைய
கூடிய விரைவில் அவருக்கும் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வருமா?
தமிழ்நாட்டுல ஸ்ட்ராங்கா இருக்கிறது நீங்க தான்.
ஆ.
இப்ப நீங்க தான் உடைக்க வாய்ப்பு.
சரி சரி, அவர் நம்ம எல்லாருக்குமே செல்ல பிள்ளை, அதனால காமெடியன் தான் ஒத்து போகுமே தவிர அவர் ரொம்ப பச்சை பிள்ளை, அதனால அவருக்கு எந்த எதுவும்.
இப்போ குணால் காம்ரா இருக்கார்ல, அவர் ஒரு deep state agent.
ம். Deep ஸ்டேட்னா இந்த ஜான் ஜோரோஸா? ஆ சொல்லு சொல்லு.
George Soros,
George Soros, ஆ அவருடைய ஏஜென்ட்.
அந்த Ford foundation, Rockefeller foundation, ஓம்டிஆர் network, இப்படி பல நெட்வொர்க்ஸ் இருக்கு அந்த டீப் ஸ்டேட்குள்ள.
ஆ ஆ ஆ
எப்படி கனெக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கறத ட்விட்டர்ல டீட்டெயில்டா விஜய் பட்டேல் அப்படிங்கறத எக்ஸ்போஸ் பண்ணிருக்காருப்பா.
ம் ம் ம்
இப்போன்னு இல்ல, ஒவ்வொரு முறையுமே இந்த டீப் ஸ்டேட் என்ன சொல்லுதோ அதான் இவர் எடுத்து பேசிட்டு இருக்காருங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணிருக்காரு.
சரி, நான் ஒண்ணு கேக்குறேன். அந்த அவருடைய போட்டோலாம் நான் பார்த்திருக்கேன், ஜார்ஜ் சோரோஸ் பார்த்தா ரொம்ப வயசானவர் மாதிரி அப்பாவியா இருக்காரு. அவரா அந்த மாதிரி வேலையெல்லாம் பாக்குறாரு அப்படின்னா?
இல்ல பிலாந்த்ரோபிஸ்ட்னு போடுவாங்க, அதாவது தொண்டுகள் நிறைய பண்ணிட்டு இருப்போம். இப்போ டீ கடையே வந்து படுத்த படுக்கையா இருக்கு, நீ தொண்டு இல்லையா சொல்றத கேளு.
ஆமா, நானும் தொண்டுகள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உனக்கெல்லாம் ரொம்ப ஆ ஆ ம் ஆமா.
அதாவது வசதி இல்லாதவங்களுக்கு படிக்க வைக்கிறது, நாலு ஸ்கூல் கட்டுறது, ஆஸ்பத்திரி கட்டுறது, தொண்டு நிறைய செய்வாங்கல்ல, அவங்க பேர் பிலாந்த்ரோபிஸ்ட்னு பேரு.
ம் ம் சரி.
அப்படிதான் கூகுள்ல போட்டிருக்கோம். ஆனா அவர் பிலாந்த்ரோபிஸ்ட் தான் கிடையாது, பல நாடுகளை திவாலாக்கி இருக்காரு.
ம் ம்
பேங்க் ஆஃப் இங்கிலாந்து இருந்துச்சு, பேங்க் ஆஃப் லண்டனோ இங்கிலாண்டோ, அதை திவாலாக்குனது இவர் தான்.
ம் அப்படியா? நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அமைச்சரை கூட அப்படிலாம் சொல்றாங்களே, அது உண்மையா?
யாரு என்ன சொல்றாங்க, என்ன என்ன சொல்றாங்க?
அது ஒரு அமைச்சரை சொல்றாங்க, வேண்டாம். அது மக்களே நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. திவாலாக்கிட்டாரு நிறைய பேங்க் அப்படின்னு.
ஆமா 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 சொல்றாங்க.
அவர் பேரை நீயும் சொல்லாத, நானும் சொல்ல மாட்டேன். மக்களே உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா
உன் கூட உட்காந்தாலே என்ன ஏதாவது பிரச்சனையில மாட்டி விட்டுருவியே. எங்க கட்சிக்காரரே பத்தி குறை சொல்ல வேண்டியிருக்கு.
வாப்பா சர்ச்சையில மாட்டுவோம், நீ சர்ச்சையில மாட்டினா தானே பெரிய ஆளாவ.
எது நான் பெரிய ஆளாகவே வேண்டாம், நான் இந்த டீ கடையை வச்சுக்கிறேன், நீ முத கிளம்பு.
A few moments later.
என்ன நினைச்ச நீ, என்ன நினைச்ச, உன் நெஞ்சுக்குள்ள என்ன வச்சு தச்ச போது சன் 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 சன்.
என்ன தம்பி இது ஒரு பாட்டு பாடுறா சரி, விஜயகாந்த் மாதிரி இப்படி எம்பிக்கிட்டே இருக்கே, என்ன விஷயம்?
எம்புரான் படம் வந்திருக்குல்ல, கமெண்ட்ஸ்ல எல்லாரும் என்ன திருவருள் தம்பி இப்படி எம்புரான் அப்படின்னு பார்ப்பாங்கல்ல.
ஓ அது ஆ
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
அதனால எம்புரானுக்கு இந்த ஸ்டெப்பா?
ஆஹ் எம்புரான் பாத்துட்டீங்களா?
பாத்துட்டேன் தம்பி.
நீ பாத்துட்டியான்னு கேட்க மாட்டீங்களா என்ன?
நீ தான் வரலையே, நான் நேத்து உன்னை கூப்பிட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டியே.
ஏன் வரலன்னு தெரியுமா?
ஏன்?
எனக்கே வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருக்கிற பிரச்சனையில என் பிராணமே போற மாதிரி இருக்குது. இதுல நாங்க எம்புரான் பாக்குறது.
ஓ, அதனாலதான் இந்த டைலாக் எடுக்க சொன்னியா?
அதுக்காக தான் நீங்களா கேட்கறது இல்லையா? அதெல்லாம் ஓதரே நான் சொல்லி கேட்க வச்சு சொல்ல வேண்டியிருக்கு. என்ன பண்றது இந்த மாதிரி பண்ணா?
சரி அதை விடு.
ஆ
எம்புரான் படத்துக்கு நீ வராததே நல்லதுதான்.
சரி,
ஏன்னா எம்புரான் சொல்லிட்டு நெம்பு நெம்பு நம்பிட்டாங்கப்பா.
அப்படியா? நீங்க ரொம்ப நம்பி போனீங்க, நம்புறான்னு நம்பி போனீங்க, கடைசியில நம்புறான்னு நம்பிட்டாங்க.
ஆமா ஆமா. என்னன்னா இந்த படத்துல ஹீரோ யாரு?
ஆ மோகன்லாலா?
மோகன்லால் தான்.
சரி,
இந்த பேய் படத்தெல்லாம் பேய் அப்பப்ப காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அப்பப்ப காட்டுறாங்க.
ஆமா.
அப்ப பார்த்தா தீ எரியுது அவர் வர்றாரு, புகை வருது அவர் வர்றாரு, ஒருத்தன் காப்பி குடிச்சிட்டு புகை வருது அந்த இருந்து அப்படியே வர்றாரு.
ஆ ஓ
நல்லா மாசா தான் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. மியூசிக்லாம் நல்லா இருக்கு. படம் வந்து லூசிபர் ஒண்ணு மாதிரி இல்லாட்டியும் நல்லா இன்டர்நேஷனல் ஃபீல் கொடுக்குது.
ம் ஒரு சந்தேகம், படத்துல மோகன்லால் சிகரெட் பிடிக்கிற மாதிரி வராரா?
ஆ இல்ல இல்ல
அதான் அவர் புகை பிடிக்கல, அதனால புகைக்கு மத்தியில வராரு. ஏதோ ஒரு புகை இருக்கணும்ல ஹீரோன்னா.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. அதுல வந்து பகை, அதுதான் படத்தோட கதை.
ஓ சரி,
ஆமா, பகை வந்து சின்ன வயசுல இருந்து ஆரம்பிக்குது, பல நாடுகளுக்கு போறாங்க.
ஆ சரி,
சரி, நம்ம படத்தை பத்தி அதிகமா பேச வேண்டாம். ஆனா என்னன்னா ஒரு கமர்ஷியல் படம் அப்படின்னா நம்ம ஹீரோவை தான் அதிகமா காட்டுவாங்க. இந்த படத்துல அப்படி காட்டல, நிறைய விஷயங்கள் காட்டியிருக்காங்க.
ம் ம் ம்
நீங்களும் பாருங்க. உங்களுக்கு அந்த படம் பிடிச்சிருந்து அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன், ஆபீஸ் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயம் ஒரு சீனான படத்துல வருதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ஆஹ்
உண்மையா?
ஆமாம்ப்பா.
என்ன?
அது என்னன்னா நம்ம அட்மின் விக்கி ப்ரோ இருக்கார்ல, அவர் வந்து சொன்னாரு.
ஆமா.
என்னன்னா, அந்த படத்துல வந்து ஒருத்தர் வந்து வெளிநாட்டுல ஒரு ரா ஏஜென்ட் மாதிரி ஒருத்தர் இருப்பாரு.
ஆ சரி சரி சரி.
அவர் வந்து பிரிட்டன்ல வேலை பார்ப்பாரு.
ஆ
அவர் ஆபீஸை விட்டு வெளியே போன உடனே அவருக்கு அட்டண்டன்ஸ் க்ளோஸ் ஆயிரும்.
ம்
இப்ப உள்ள வர்றப்ப அட்டண்டன்ஸ் ஆன் ஆயிரும். இந்த மாதிரி பல வெளிநாடுகள்ல இருக்கு போல.
ஓ சரி.
ஸோ அதே மாதிரி ஒரு நடைமுறையை நம்ம ஆபீஸ்ல நடைமுறைப்படுத்தணும்.
ம் ம் ம்
ஆபீஸுக்குள்ள யார் வர்றாங்களோ அவங்க இத்தனை மணிக்கு உள்ள வர்றாங்க, வெளியே போறப்ப இத்தனை மணிக்கு வெளியே போறாங்கன்னு கொண்டு வர சொன்னாருப்பா.
அது நீங்க எந்த நேரத்துல நீங்க இந்த படத்தை பாத்தீங்களோ தெரியல, உண்மையாவே இப்படி ஒரு சம்பவம் இப்ப நடந்துருச்சு.
ஆ. அப்படியா? எங்க எங்க நடந்திருக்கு?
ஆமா. இப்ப என்னன்னா எல்லா ஆபீஸ்லயும் அதாவது பிரேக் எடுத்து வெளியில போகும்போது பஞ்சை வச்சுட்டு போவாங்க.
ஆ. ஆமா.
ஆனா அதை வந்து முறைப்படி நிறைய பேர் பண்றது இல்ல பல ஆபீஸ்ல.
ஆமா. எல்லாம் எல்லாம் ஓபி அடிக்கன்னு தானே திரியிறாங்க.
அதுல நிறைய கோக்குமாக்கெல்லாம் நடக்குது. யார சொல்றீங்க?
சிலரை சொல்றேன். ம்.
ஆஹ் நான் அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த மாதிரியான குளறுபடிகள்லாம் நடக்குது இல்ல பல இடங்கள்ல.
ஆமா.
இதை தவிர்க்கணுங்கிறதுக்காக சீனால ஒரு டெக்னாலஜி இப்போ வந்திருக்கு.
ம். ம்.
சீட்டை விட்டு ஒரு எம்ப்ளாயி எந்திரிச்சாலே போதும், ஏஐ கேமரா வந்து அந்த டைமை வந்து ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிருமா.
ம். ஆ.
யாரும் வந்து இதுக்கப்புறம் அதுல வந்து எந்த ஒரு முறைகேடும் பண்ண முடியாது.
இல்லப்பா, இப்ப அவங்களுக்கு வந்து இப்ப ஒரு சில இயற்கை உபாதைகள்லாம் கழிக்கணும்ல, அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க?
ஆமா.
அதையுமே கணக்கு வைக்குமா?
இல்ல இல்ல அது வந்து இயற்கையா வர்ற விஷயங்கள், அதை ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ.
அதை தாண்டி ஏதாவது வெளியில போய் டீ சாப்பிடுறது, பிரேக் எடுக்கிறேன்னு சொல்லி கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றது, இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்கல்ல, டயத்தை வேஸ்ட் பண்ற மாதிரி, அது மாதிரியான விஷயங்கள் இது மூலமா தவிர்க்கப்படும் அப்படிங்கிறதுக்காக அந்த டெக்னாலஜி அறிமுகப்படுத்திருக்காங்க.
ஆமா. ம். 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 பாரு டெக்னாலஜி என்னென்னலாம் கண்டுபிடிக்கி எங்கெல்லாம் போகுது அப்படின்னு.
ஆமா, இது ஒரு பக்கம் அப்படின்னா நம்ம கூகுள் இன்னொரு டெக்னாலஜி அறிமுகப்படுத்திருக்கு.
ம். என்ன டெக்னாலஜிப்பா?
டைம் டிராவல் அப்படின்னு புதுசா ஒண்ணு வந்திருக்கு.
ஓகே.
இது மூலமா இப்போ உங்க டீ கடை அந்த இடத்துல இருக்கு.
ஆ.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நைன்டீன் எயிட்டில ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆ. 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 எப்பா இது வந்து வேளச்சேரி.
சரி.
ஒட்டுமொத்த வேளச்சேரியுமே குளமா இருந்துச்சுன்னு தானே சொல்றாங்க. ஒட்டுமொத்த சென்னையுமே பல்வேறு குளங்கள் தான் இருந்துச்சுன்னு சொல்றாங்க.
ஓ
அப்ப சென்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருக்கு எப்படின்னு கூகுள்கிட்ட கேட்டோம்னா ஒரே குளத்தை மட்டும் தானே காட்டும், வேற ஏதாவது காட்ட போகுது?
ம் அது இப்போ வரைக்கும்.
ஆ.
இதுக்கப்புறம் இந்த டைம் டிராவல் டெக்னாலஜி வந்து இந்தியாவுக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்ம அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆ.
இன்னும் இந்தியாவுக்கு வரல அது, ஆனா மற்ற நாடுகள்ல இது வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க.
ம்.
கூடிய சீக்கிரம் இந்தியாவுக்கும் வரப்போது நமக்கு ஒரு உபயோகமான ஒரு விஷயமா அது இருக்கும் நிச்சயமா.
சரி. உபயோகமா என்னப்பா, பழைய காலத்துல இருக்கிற போட்டோவெல்லாம் போட்டு பாருங்க உங்க திராவிட கட்சிகள் இந்த மாதிரி ஆட்சி நடத்துதுன்னு சொல்லிட்டு எங்களை தான் கிண்டல் பண்ணுவாங்க.
ம்
அதனால அந்த டெக்னாலஜி இங்க வராம இருக்கிறதுக்கு ஏதாவது தடை பண்ணணும்.
ம் சரி, அதை பண்ணிக்குவோம்.
பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம்.
இப்போ நம்ம மத்திய அரசு இன்னொரு ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ வெயில் காலம், வெயில் காலம்னாலே ஏசி இல்லாமல் நம்மளால இருக்க முடியாதுல்ல, அந்த ஒரு பிரச்சனை இருக்கு.
ஆ. ஆமா. ம்.
ஏசி இல்லாம இருக்க முடியாது, உங்களால என்ன ஏசாம இருக்க முடியாது.
இனிமேல் பேசினா செருப்பு குண்டி அடிப்பான், அதுவும் பிஞ்ச செருப்புல அடி. தேவை எனக்கு இதெல்லாம்.
சரி, செய்தியை சொல்லு, செய்தியை சொல்லு.
ரெண்டுமே உண்மைதானே.
ம்.
அந்த பல பேர் ரொம்ப வருஷமா ஒரே ஏசியை பயன்படுத்துவாங்க.
ஆமா.
அப்படி பயன்படுத்தக்கூடியவங்களுக்கு எட்டு வருஷமா பயன்பாட்டுல இருக்கிற ஏசியை பூரா நீங்க கொடுத்துட்டு அதுக்கான ஒரு தொகையை வந்து நாங்க கொடுத்துட்றோம் உங்களுக்கு, திருப்பி நீங்க வாங்கிக்கலாம்.
ம். ஓ, மத்திய அரசே கொடுக்குறாங்களா?
ஆமா, மத்திய அரசே கொடுக்குறாங்க.
ஆ. ஆ.
அது மூலமா புதுசா இந்த மாதிரி ஒரு ஏசியை வாங்குங்க அப்படின்னு அவங்களே ஒரு விஷயத்த வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க.
ஓகே.
என்னன்னா, இந்த ஐந்து ஸ்டார் குறியீடு இருக்கக்கூடிய ஏசியை வந்து வாங்கி பயன்படுத்துங்க.
ம்.
அப்படி பயன்படுத்துறது மூலமா இருபத்தஞ்சு சதவீதத்துல இருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு மின் தேவைங்கிறது குறையும், உங்களுடைய மின்சாரமும் சிக்கனமாகும் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் நம்ம மத்திய அரசு கொடுத்துருக்காங்க. இது மூலமா பல பேர் மின்சாரத்தை சிக்கனமா பயன்படுத்துறதுக்கு நம்ம மத்திய அரசு சொல்லியிருக்கிற விஷயம் ரொம்ப உபயோகமா இருக்கும்.
உண்மையிலேயே அது ரொம்ப உபயோகம் தான். ஆனா என்ன ஒரு விஷயம்னா, தேர்தல் வருது.
சரி,
தேர்தலுக்காக தான் இவங்க இந்த மாதிரி ஏசியை கொடுத்துட்டு காசை வாங்கு அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு சிந்தனை இருக்கு. பார்ப்போம். ஏன்னா மத்திய அரசு எது பண்ணாலும் ஏதாவது ஒரு நோக்கத்தோட தான் தம்பி பண்ணுவாங்க.
நீங்களும் எல்லாம் எது பேசினாலும் அது மாதிரி நோக்கத்தோட தான் பேசுவீங்கன்னு தெரியும்.
ஆமா, அப்படி பேசினா தானே நம்ம பொழப்பு நடத்த முடியும்.
ஆமாம், அது உண்மைதான்.
சரி, வேற எதுவும் செய்தி வச்சிருக்கியா?
வேற இருக்கு. இப்ப நான் ஏற்கனவே நம்ம கருப்பை பத்தி எல்லாம் பேசியிருந்தோம் போன நேரத்திலாம், இந்த ஃப்ளோ படம்.
ம். ஆமா ஆமா, கருப்பு பூனை. ஆ.
ஆ இப்ப நீங்க வேற, நீங்க கருப்பு சட்டையில வந்திருக்கீங்க. ஆ
எப்பா, கருப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய கலர்.
சரி, ம் சரி.
அதெல்லாம் உன்கிட்ட சொல்லக்கூடாது. நீ அடுத்ததுக்கு வா, செய்திக்கு வா.
கேரளாவை சேர்ந்த தலைமை செயலாளர் சாரதா முரளிதரன் அப்படின்னு ஒரு பெண்மணி, அவங்க கருப்பா இருப்பாங்க பாக்குறதுக்கு.
ஓகே. ஆ.
அவங்கள வந்து கொஞ்சம் தாக்குற மாதிரி ஒருத்தர் வந்து சோசியல் மீடியாவில் ஒரு கமெண்ட் போட்டார் போல இருக்கு.
ஆ.
என்ன போட்டிருக்காருன்னா, உங்களுடைய கணவர் எந்த அளவுக்கு வெள்ளையா இருக்காரோ அதே அளவுக்கு நீங்க கருப்பா இருக்கீங்க அப்படின்னு அவங்கள கொஞ்சம் புண்படுத்துற மாதிரி இந்த கமெண்ட்டை போட்டாரு.
ம். சரி.
அதுக்கு இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கருப்பை வச்சு கருப்பு நிறத்தை வச்சு ஒருத்தரை இழிவுபடுத்துறதுங்கிறது தப்பு, கருப்புங்கிறது சக்தி வாய்ந்த துடிப்பு மிக்க ஒரு நிறம், அதனால இதுக்கப்புறம் அப்படி பேசாதீங்கன்னு சொல்லி சாரதா முரளிதரன் அவர்கள் போட்டிருக்கிற பதிவு ஒரு பக்கம் வைரலா பரவிட்டு இருக்கு.
ஆ. ம். ம். ஆமா, நிறத்தை வச்சு யாரையுமே கிண்டல் பண்ணக்கூடாது. நிறம் அப்படிங்கிறது கடவுள் வந்து நமக்கு கொடுத்தது.
ம் ம்
அது அது இல்லாம நம்மளுடைய பூலோகம் சார்ந்தும் நம்மளுடைய சூழல் சார்ந்தும் நிறம் இருக்கக்கூடாது.
ம்
அதனால அதை வச்சு யாரையும் கிண்டல் பண்ணாதீங்க. அதை தான் தம்பி சொல்ல வர்றாரு.
ஆமா, ஏன்னா என்ன சொல்ல வரேன்னா, வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, நம் எண்ணங்களில் தான் இருக்கிறது வாழ்க்கைங்கிறத நம்ம சொல்றோம்.
ஆ. ஆ.
ம்
சரி, இந்த மாதிரி டைலாக்லாம் நல்லா பேசுறியே, நமக்கு ஒரு நிறைய பேர் உன்னை வந்து மிமிக்ரி பண்ண சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல, இன்னைக்கு ஒரு மிமிக்ரி பண்ணி விட்டுரு.
சரி, ஆமா சரி. இப்ப எம்புரான் படம் வந்திருக்குல்ல, இப்ப மோகன்லால் அவர்கள் மேல பேசி பார்க்கலாமா?
ஆமா, பேசு பேசு.
சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, கருப்பு சட்டை போட்டுட்டு இப்படி வாயில வந்ததை பேசுனதை நான் ஒத்துக்க மாட்டேன், அவ்வளவுதான்.
ம். ம். நல்லா இருந்துச்சு தம்பி. இது மோகன்லால் மாதிரி இருந்துச்சா இல்ல வேற யாரோ மாதிரி இருந்துச்சா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
நல்லா இருந்துச்சு. சரி, அப்படியா கிளம்பிடலாமா?
நாளைக்கு பார்ப்போம் தம்பி. ம்.
சரி.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியா அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியா நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்க ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்க பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
இப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு வாஸ்து பாதிப்பு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
உங்க வீட்டோட தென்கிழக்கு தெற்கு சார்ந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில என்ன இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி பாதிப்பு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.